வங்க மொழியை அவமதித்த மத்திய பாஜக அரசுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். வங்காள மொழியை அவமதித்த மத்திய பாஜக அரசுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது குறித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ள முதலமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய டெல்லி காவல்துறை வங்காள மொழியை வர்ணித்திருப்பதாகவும் இது நமது தேசிய கீதம் எழுதப்பட்ட மொழிக்கே நேரடி அவமானம் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற அறிக்கைகள் தற்செயலான பிழைகள் அல்லது தவறுகள் அல்ல என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், பன்முகத்தன்மையை தொடர்ந்து குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் மற்றும் அடையாளத்தை ஆயுதமாக்கும் ஒரு ஆட்சியின் இருண்ட மனநிலையை அம்பலப்படுத்துவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் விமர்சனம் வைத்திருக்கிறார். மேலும் ஹிந்தி அல்லாத மொழிகள் மீதான இந்த தாக்குதலை எதிர்கொள்ளும் போது மேற்கு வங்காள மொழி மற்றும் மக்களுக்கு ஒரு கேடயமாக மேற்கு வங்காள முதலமைச்சர் நிற்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், பொருத்தமான பதிலடி இல்லாமல் இந்த தாக்குதலை அவர் கடந்து செல்ல விட மாட்டார் எனவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் வங்காள மொழியை அவமதித்த மத்திய பாஜக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் முதலமைச்சர் பதிவை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.